ஒரு காலகட்டத்தில் சென்னையை சுற்றிலும் நாடார்களும் கிராமணிகளும் தான் அதிக அளவில் வாழ்ந்திருக்காங்க. இன்றைக்கு அவர்கள் வாழ்ந்ததற்கான ஒரு தடயங்கள் கூட அந்த பகுதியில எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பெயருக்கு பின்னால் கிராமணி என்றோ ஏதாவது ஒரு பெயர் எங்கேயாவது இருக்கும் அப்படின்னா ஒரு தெருவுக்கு கூட ஒரு பெயர் இருக்கும்னா இல்லை. காரணம், அந்த காலத்தில் நாடார்களுடைய கிராமணிகளுடைய தடயங்கள் அழிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், அதே போன்ற பாண்டிச்சேரி அந்த கடற்கரை பகுதிகள் இங்கெல்லாம் நம்முடைய கிராமணி ச கிராமணி சமுதாய நாடார்கள் வந்து பனையேறி அங்க மிகப்பெரிய அளவுல இருந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் கிராமணிகளை பற்றியும் நாடார்களை பற்றியும் மிக இழிவானவர்கள் என்றும் இழிச்சொல்லா இழிச்சொல்லுக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் என்றும் சில நபர்கள் அதை ஒரு புத்தகங்களாக கூட ஒரு காலத்துல நம்மளை பத்தி எழுதியிருக்காங்க. அப்படி இருந்த காலத்தில் தென்னகத்தில் வாழ்ந்த நாடார்கள் எல்லாம் நமக்கு இப்படி ஒருத்தன் வந்து நம்முடைய சமுதாயத்தை பற்றி மிக இழிவாக புத்தகங்களாக எழுதுகிறானே, இதை தட்டி கேட்பதற்கு யார் இருக்கிறார்கள், இதற்கு மாற்றாக ஒரு புத்தகத்தை எழுதுவதற்கு யாராவது இருக்கிறார்களா என்றெல்லாம் நம்முடைய சமுதாய மக்கள் ஏங்கிய ஒரு காலகட்டத்தில் விசய துரைசாமி என்ற ஒரு கிராமணி சமுதாயத்தை நம்முடைய கிராமணி பிரிவை சேர்ந்தவர், அவர்தான் முதல்ல முதன் முதலில் நாடார்களும் கிராமணிகளும் என்று சொல்லி ஒரு ஆய்வை மேற்கொள்கின்றார்கள். அந்த ஆய்வை தான் சத்தியமித்திரன் என்ற ஒரு மாத பத்திரிகைகளை தொடங்கி அந்த பத்திரிகையின் மூலமாக நாடார்களும் கிராமணிகளும் மிக இழிவானவர்கள் இல்லை என்பதை பல்வேறு விதமான ஆராய்ச்சிகளை செய்து அந்த ஆராய்ச்சிகளை மையமாக வைத்து ஆதாரபூர்வமாக மாத இதழ்களை வெளியிடுகிறார்கள். நான்கு பெயர்களில் அவர்கள் மாத இதழ் வெளியிடுகிறார்கள். ஆரிய சத்திரிய குலமித்திரன், சத்திரியன், சான்றோர் காசு, ஈழராசன் சரித்திரம் என்ற தலைப்பில் புத்தகங்கள் வெளியிட்டு நாடார்களும் கிராமணிகளும் இள இழிவானவர்கள் இல்லை என்பதை அன்றைக்கு ஆணித்தரமாக ஆய்வு செய்து எழுதியிருக்கிறார்கள். இந்த பத்திரிகை தொடங்கிய பிறகு தென் மாவட்டத்தில் இருக்கின்ற நாடார்களுக்கும் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் பகுதியில் இருக்கின்ற கிராமணிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு பலம் போன்று இந்த பத்திரிகை அன்றைக்கு பலம் வந்தது. அன்றைக்கு விசய துரைசாமி அவர்கள் பத்திரிகை தொடங்கிய காலத்தில் நாடார்களை பற்றியும் கிராமணிகளை பற்றியும் எந்த பத்திரிகையில் எவனாவது ஒருவன் தவறாக எழுதினால் உடனடியாக அதற்கு ஆதாரத்தோடு பதில் எழுதிய மிகப்பெரிய பலமும் தைரியமும் ஆளுமையும் அன்றைக்கு விசய துரைசாமி கிராமணி அவரிடத்துல இருந்தது. எதற்காக இன்றைக்கு குறிப்பிடுகிறேன் என்றால், ஒரு காலத்தில் தண்டையார்பேட்டையில் இருந்த அங்கு தண்டையார்பேட்டையிலே அங்கு இருந்த வரதராஜ பெருமாள் கோவில் வந்து நம்முடைய கிராமணி சமுதாயத்தவரால் கட்டப்பட்டது. இன்னைக்கு அதை நம்ம போய் சொல்ல முடியுமா? தண்டையார்பேட்டையில் இருக்கிற வரதராஜ பெருமாள் கோவில் வந்து எங்களுடைய நாடார் சமுதாயம் கிராமணி சமுதாய மக்களால் கட்டப்பட்டது அப்படின்னு இன்னைக்கு ஏதாவது ஒரு சின்ன தடயம் இருக்கா? ஒரு ஒரு ஆதாரம் இருக்கான்னா இன்னைக்கு எதுவுமே கிடையாது. இன்னைக்கு ஐயா மபொசி அவர்கள் அந்த காலகட்டத்தில் அந்த பகுதியில் மிக ஆளுமையோடு இருந்த காரணத்தினால் விசய துரைசாமி அவர்கள் மூலமாக கிராமணி மகாஜன சங்கம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் தொடங்கி அது அந்த பகுதியில் இருக்கின்ற பனை தொழிலாளர்கள் பிள்ளைகள் எல்லாத்தையுமே அந்த வரதராஜ பெருமாள் கோவில்ல வச்சுதான் அவங்க வந்து பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க பிள்ளைகளுக்கு. ஆசிரியராக இருந்திருக்கிறார் மபொசி அவர்கள். எதற்காக இன்றைக்கு நான் இதை பதிவு செய்கிறேன் என்றால், இன்னைக்கு சென்னை முழுவதும், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் எங்கேயாவது ஒரு பேருக்கு முன்னாடி ஒரு கிராமணி இந்த தெரு, ஒரு கிராமணி தெரு என்றோ ஏதாவது ஒரு அடையாளம் இன்றைக்கு இருக்கிறதா என்றா சொன்னால் இன்னைக்கு இல்லை. ஏனென்றால் வரலாற்றில் அழிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய சமுதாய இளைஞர்கள், சமுதாய மக்கள் வரலாற்றை பாதுகாப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அன்றைக்கு சென்னை போன்ற நகரங்களில் வரலாறு அழிக்கப்பட்டது போல இன்னும் நம்முடைய வரலாறுகள் அழிக்கப்பட்டு இருக்கும் என்பதுதான் என்னுடைய சந்தேகம். எதற்காக நான் இதை பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், இன்றைய இன்றைய இளைஞர்கள், இன்றைய நாடார் சமுதாய சங்கங்கள் விழிப்போடு இருந்து நம்முடைய சமுதாய வரலாறுகள், அழிக்கப்பட்ட வரலாறுகளை எல்லாம் மீண்டும் எடுக்க வேண்டும், நம்முடைய சமுதாய மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதன் அடிப்படையில் தான் நான் இதை பதிவு செய்கின்றேன். சென்னையில் வரதராஜ பெருமாள் கோவில் ஒரு காலகட்டத்தில் கிராமணிகளாலும் நாடார்களாலும் கட்டப்பட்டது என்பதை சொல்லிக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.